இல்லை, பொதுவாக செல்லூர் ராஜு கொஞ்சம் வெள்ளந்தியான ஆளுன்னு நானும் நம்புறேன். அவரை வச்சு ஒரு காயினா பயன்படுத்தி அரசியல் சதிராட்டம் ஆடுறதுக்கான நேரமும் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நபரும் அவர் அல்ல.
இல்லை, தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாங்க, ஆனால் நீக்கவும் செஞ்சுட்டாங்க.
இல்லை, அவரை கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு, எதுக்குண்ணே தேவையில்லாத எடுத்துருங்கண்ணே, எடுத்துறேன்னே.
இல்லை, இப்போ உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு, இப்போ ஒருவேளை அது கொடுக்கப்பட்டால் அது ஒரு பிரச்சாரமாக கையில் எடுக்கப்படும் எதிர்கட்சிகள்னால.
ஏ இல்லை, சும்மா ஒரு வார கூத்தது.
இதெல்லாம் ஜூன் 4 பிறகு ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடந்துச்சுன்னா திமுகலேருந்து ஒரு சில அமைச்சர்கள் வந்து மத்திய அமைச்சர் பொறுப்புக்கு போக முடியும். அதனால
குறைஞ்சது 6 பேர் 7 பேர் வருவாங்க. ஆமா, இலாக்கா மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்கு. உதயநிதியை துணை முதலமைச்சராக அறிவிக்கிற போதே சிலருடைய இலாக்காக்களை மாற்றப் போகிறார், அது உறுதியான தகவல். PTR எனக்கு திரும்ப அதை கொடுங்கன்னு கேட்கிறார். ஆனா இவர் கொடுக்கறதா சொல்லல. ஒரு இலாக்கா மாற்றம் அவருக்கு வரலாம்னு சொல்றமே தவிர ஒன்றிய அரசு நிதியமைச்சராக போகிறார்.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பற்றி பேசணும்னா செல்லூர் ராஜு அவர்கள் வந்து திடீரென்று ராகுல் காந்தியை பாராட்டி பேசினது, அவருடைய இளம் தலைவர் நெகிழ்ந்த தருணம் அப்படின்னு போட்டதே வந்து பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இப்போ அவர் நீக்கிட்டாரு. உடனே ராஜன் செல்லப்பா வந்து அவருடைய கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவர் வந்து அரசியல் ரீதியாக அவர் போட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு நாங்கள் நம்புறோம் அப்படின்றாரு. ஏன் இது இப்படி நடக்குது?
இல்லை, பொதுவாக செல்லூர் ராஜு கொஞ்சம் வெள்ளந்தியான ஆளுன்னு நானும் நம்புறேன். பெரிய அரசியலில் இருக்கிறதால நான் பார்க்கல. ஒரு ஃபீலர் மாதிரி விடுறாங்கன்னா, இந்த ட்விட்டை ஒரு பிப்ரவரியில் விட்டுருக்காருன்னு வச்சுப்போம். இந்த பதிவு பிப்ரவரி மாதம் நடந்திருந்தா காங்கிரஸ் கட்சி இந்த பக்கம் இழுக்கிறதுக்காக எடப்பாடி ஆழம் பார்க்குறார், குட்டியை விட்டு ஆழம் பார்க்குறார் செல்லூர் ராஜுங்கிற குட்டியை அப்படின்னு நம்ம பேசலாம். அதில் லாஜிக் இருக்குது. தேர்தல் முடிஞ்சு எல்லாம் ஓட்டு பெட்டிக்குள்ளே போயிடுச்சு என்றது மட்டும்தான் பாக்கி. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது, 1000 நடக்கும் அரசியலில். அதனால் அது போய் பெரிய அரசியல் சூத்திரத்துக்குள்ளெல்லாம் போய் திணிக்க வேண்டாம். செல்லூர் ராஜு அந்த அளவுக்கான ஒரு சீரியஸான மனிதர் அல்ல. அதுக்கு அவர் நான் கொச்சைப்படுத்தலை. அவரை வச்சு ஒரு காயினா பயன்படுத்தி அரசியல் சதிராட்டம் ஆடுறதுக்கான நேரமும் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நபரும் அவர் அல்ல.
இல்லை, தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாங்க, ஆனால் நீக்கவும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு.
இல்லை, அவரை கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு, எதுக்குண்ணே தேவையில்லாத எடுத்துருங்கண்ணே, எடுத்துறேனே அப்படின்ட்டு இருப்பாரு. இதுதான் நடந்திருக்கும். அதை தாண்டி அதில் முக்கியத்துவம் இல்லை.
இதுல இப்போ அதிமுக இந்த தேர்தலுக்கு பிறகாக ஒரு முடிவுக்கு வரும், பிளவு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதியை சொல்றப்போ அது முக்கியத்துவம் பெறுது.
ரகுபதியேன்னு நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். முன்னாள் அதிமுக காரங்கிற அந்த ஒரு முன்னாள் தகுதியோட இப்பயும் இருக்கிற அந்த தகுதியோட சொல்லலாம். இன்னொரு பிளவுக்கெல்லாம் வழி இருக்கிறதா நான் பார்க்கல. ஆனால் ஒரு விமர்சனம் கலந்த கலக குரல் எழலாம். என்னண்ணே நீங்க நம்பிக்கையோட களத்துல சந்திச்சீங்க, பட் ரிசல்ட் இப்படி ஆயிடுச்சு, இப்படி போயிருந்திருக்கலாமோ, இப்படி பண்ணியிருந்திருக்கலாமோ, இல்லை இனிமேலாவது இப்படி செய்வோன்னே அப்படின்ற கருத்துக்கள் கொஞ்சம் வேகமான ஒரு ஒளியோடு சத்தத்தோடு எழும்ப வாய்ப்பு இருக்கு. அது அந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு மேலும் வலுப்படுத்துவதற்கு பயன்படும். எடப்பாடி அதை எதிர்கொள்ற விதத்துல இருக்கு.
இல்லை, 2026 தானே இலக்கு.
இல்லை, அதனாலதான் சொல்றேன், இப்ப நம்ம ஒரு பெரிய வெற்றியை அதிமுக இந்த தேர்தலில் பெற போறது இல்லை என்றதுக்கு முன்னாடி நம்மால் அதை ஓரளவு யூகம் பண்ண முடியுது. அதனால சொன்ன ஒரு கலக குரல் கிளம்புன்னு.
அப்ப நீ கட்சியை எந்த லட்சணத்துல வச்சிருக்கிறீங்க அப்படிங்கறத ஒரு நாகரிகமா சில பேர் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதான் கலக குரல். கலக குரலா கொடி பிடிப்பாங்க, கட்சி ஆபீஸை உடைப்பாங்க அப்படின்னு நான் சொல்லல. அந்த கலக குரல்ல இது ஒற்றுமைக்கான ஒரு தொடக்க புள்ளியா இருக்கும்னு நான் சொல்றேன். நான் அப்ப பிரிஞ்சிருக்கிறவங்கள சேர்ப்போம். ராம்நாட்டில் பாத்தீங்களா, அதுக்கு ஓபிஎஸ் பேசாம இழுத்து வச்சிருந்தா அவரே கொண்டு இழுத்திருந்தா என்னென்ன அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இல்ல ஜெயிச்சிடார் ஓபிஎஸ், அப்ப அதிமுகவுடைய கதி என்ன? இங்க தேனியில தினகரன் ஜெயிக்கிறார், ரெண்டாம் இடம் வர்றார், அதிமுக மூணாம் இடம் போகுது. அப்போ எடப்பாடியை பார்த்து கேள்வி வருமா வராதா? 4 பேர் கூட இல்லைன்னு சொன்ன ஓபிஎஸ் ரெண்டாம் இடம் வர்றார், ஜெயிக்கிறார். இவரெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு சொன்ன தினகரன் ஜெயிக்கிறார், இரண்டாம் இடம் வர்றார், நம்ம மூணாம் இடத்துக்கு போறோம், ரெட்டலை இருந்தோம், ஒற்றை தலைமையா இருந்தோம். அப்ப என்னென்ன இது, அப்ப நம்ம எங்கேயோ தப்பு பண்றோம்னே, கொஞ்சம் யோசிங்கண்ணே அப்படின்னு பணிவாகவும் ஒரு குரல் வரும். அண்ணே நீங்க அது என்னன்னு சொல்லுங்கண்ணே, அப்புறம் வரேண்ணே அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாகவும் சில குரல்கள் எழலாம். அது அந்த கட்சியுடைய நல்லதுக்காக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு வரக்கூடிய நாள்கள்.
இருக்கலாம். அது பலருடைய மனநிலை, பெருந்தன்மை, ஒரு பொது பார்வை, கட்சியினுடைய நலன், கட்சியினுடைய எதிர்காலம் அப்படின்லாம் சிந்திக்கிற தன்மை, இதை பொறுத்த விஷயம். யாருக்கு எவ்வளவு இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, இப்போ உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் எடுபட தொடங்கியிருக்கு. இப்போ ஒருவேளை அது கொடுக்கப்பட்டால் அது ஒரு பிரச்சாரமா கையில் எடுக்கப்படும் எதிர்கட்சிகள்னால.
ஏன் இல்லை, சும்மா ஒரு வார கூத்தது. கண்டிப்பா வாரிசு அரசியல்னு சொல்லுவாங்க. இப்ப மந்திரியா இருக்க மட்டும் வாரிசு இல்லையா? கட்சியினுடைய எதிர்காலம் மூன்றாம் கலைஞர்னு சொல்றீங்களா, அது மட்டும் வாரிசு அரசியல் இல்லையா? அப்படி வாரிசாக அறிவிக்கப்படுகிற ஒருத்தர், உருவகப்படுத்தப்படுகிற ஒருத்தர், மறைமுகமாக சொல்லப்படுகிற ஒருத்தர் எப்படி நடந்துக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த கருத்துல நான் எல்லா காலமும் சொல்லுவேன், எந்த காலமும் மாத்திக்கவும் மாட்டேன். அந்த அதிகாரம் மறைமுக அதிகாரம் அல்லது வெளிப்படையாக தனக்கு தரப்படுகிற அந்த இரண்டாம் இடம் அவர் தலையில ஒரு தலைக்கணமாக மாறி ஒரு அழிச்சாட்டியம் பண்ற அளவுக்கு போறாருன்ற விமர்சனம் வராத வரைக்கும் அது தவறு இல்லைங்கிறதான் என்னுடைய எண்ணம். துணை முதலமைச்சர் பதவிங்கிறது பெரிய ஒரு தண்டனையும் கிடையாது, பெரிய அப்படியே கொண்டு கொடுக்குறாங்கன்னு இல்லை. திமுகவின் எதிர்காலம்னு அவர் அறிவிச்சு பல மாசங்கள் சில வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்படிப்பட்டவருக்கு அந்த தலைவராக இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சராக இருக்கிறவருக்கு அடுத்த இடத்துல அவர் அமர வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆச்சரியம் இல்லை. அந்த பதவி வந்த பிறகு உதயநிதி தன்னடக்கத்தோடும் தன் திறமையை வெளிப்படுத்துற விதத்திலையும் நடந்துகிட்டான்னா நான் சந்தோஷப்படுவேன்.
இதுல நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஸ்டாலினே வந்து காங்கிரஸை ஏன் ரொம்ப கூட்டணியோட வச்சுட்டு இருக்காருன்னா, அடுத்து அவர் இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு, அதை இப்பயே கூட்டணியை உறுதிப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காரு.
சரி, அதே வாய்ப்பு பிஜேபிக்கு தான் இருக்கு. அடுத்து அவர்களே ஆட்சியை தொடர வாய்ப்பு இருக்குன்னா அப்ப பிஜேபியோடையும் கூட்டணி வச்சுக்கணும், அது லாஜிக் இல்லை. வேற இது யதார்த்தமான இந்த சூழல் ஏற்படுத்திய யதார்த்தமான கூட்டணின்னு வச்சுக்கலாம். காங்கிரசுக்கு திமுக விட்டால் வழி இல்லை, திமுகவுக்கு காங்கிரஸை விட வேணான்ற மனநிலை இருக்கிற போது இதை தாண்டி வேற எதுவுமே நடந்திருக்காது.
ஆனா மத்தியில பார்க்கிற பொழுது கெஜ்ரிவாலும் மம்தாவும் ஏன் இந்தியா கூட்டணிக்கு வந்தாங்கன்ற ஒரு கேள்வி அதுலயும் வந்துடுது இல்ல?
இல்ல வந்தாங்கிறோட அவங்கள போய் அழைச்சாங்கன்னு எடுத்துக்கலாம்ல. பிஜேபிக்கு எதிராக நம்மெல்லாம் ஒரு சக்தியா ஒரு இதா திரளுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு கெஜ்ரிவால் கொஞ்சம் லேட்டா இசைஞ்சு வந்தார். மம்தா நான் தேசிய அளவுல வர்றேன், ஆனா மேற்கு வங்கத்துல வரமாட்டேன்னு இன்னும் கொஞ்சம் பாதி பிடிவாதத்தை பிடிச்சிட்டு இருக்கிறார். திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட வெற்றி கூட்டணி, அது கசப்புகளும் நிறைஞ்ச கூட்டணி தான்.
லேட்டஸ்டா பார்த்தா அது வெற்றி கூட்டணி தொடருது, அவ்வளவுதான். அதை தாண்டி அதில் உள்ள அர்த்தங்கள் இப்ப பார்க்கறதுல அர்த்தமே இல்லை. தேர்தலே நடந்து முடிஞ்சிடுச்சு.
இதெல்லாம் ஜூன் 4 பிறகு ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடந்துச்சுன்னா திமுக இருந்து ஒரு சில அமைச்சர்கள் வந்து மத்திய அமைச்சர் பொறுப்புக்கு போக முடியும். அதெல்லாம் இலாக்கா
குறைஞ்சது 6 பேர் 7 பேர் வருவாங்க. ஆமா, ஆட்சி காங்கிரஸ் தலைமையில காங்கிரசும் அங்கம் வகிக்கிற ஒரு அணி ஆட்சி அமைச்சதுன்னா மிக நிச்சயமா திமுக ஒரு அங்கமா தானே இருக்கும். ஏற்கனவே கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தா 7 அல்லது 8 பேர் அமைச்சர்கள் ஆக தானே போறாங்க. அது நடக்கட்டும் முதல்ல, நடக்காதுன்னு நான் சொல்லல. நடந்த பிறகு அதை அடுத்து இப்போ ஆட்சி வந்து ரிசல்ட் வந்துடுச்சு, 5ஆம் தேதி உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா, சார் ஆட்சி வந்துடுச்சு, இங்க யார் யார் சார் மந்திரியாவா, நம்ம சில யுவங்களை கிளப்பலாம், சில பேர் தூக்கத்தை கெடுக்கலாம், சில பேரை சந்தோஷத்துல மிதக்க வைக்கலாம். அது 5ஆம் தேதி பேசுறதுதான் சரியா இருக்கும்.
இல்லை கரெக்ட். ஆனால் இப்பயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே, பிடிஆர் வந்து நிதியமைச்சராக போறாரு ஒன்றியத்துல.
எந்த நிதியமைச்சர் சார் ஆக போறாரு சார்? வாய்ப்பு இருக்குன்னு சொன்னது இங்க நிதியமைச்சர் சார். இலாக்கா மாற்றம் நடக்க வாய்ப்பு இருக்கு. உதயநிதியை துணை முதலமைச்சராக அறிவிக்கிற போதே சிலருடைய இலாக்காக்களை மாற்றப் போகிறார், அது உறுதியான தகவல். பிடிஆர் எனக்கு திரும்ப அதை கொடுங்கன்னு கேட்கிறார், ஆனா இவர் கொடுக்கறதா சொல்லல. ஒரு இலாக்கா மாற்றம் அவருக்கு வரலாம்னு சொல்றமே தவிர ஒன்றிய அரசு நிதியமைச்சராக போகிறார் என்ன சார் அது? அவர் இங்க இருக்கிறத ரிசைன் பண்ணி அவர் அங்க ஒரு எம்பி ஆக்கி திமுக அப்படி இல்லாம இது பண்ணுவாங்க. அப்புறம் அவர் மேல காமிச்ச கோபத்துக்கு என்ன மரியாதை? கோபத்துக்குன்னு ஒரு வேல்யூ வேண்டாமா? கொஞ்சம் சரி திருத்திட்டார், கோயில் கோயிலா போறார், அப்படியே ரெவ்யூ மீட்டிங் அங்கேயே நடத்திட்டு வாங்கன்னு சொல்ற மாதிரி கூட ஒரு இலாக்கா மாற்றம் நடக்கலாம். அந்த அர்த்தத்துல நான் சொன்னேன் அதை.
இந்த நிலை போய் சொல்றேன்.
ஆமா,
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.